Hi நண்பா, இப்போ மேட்ச் வந்து பார்த்திங்கன்னா திருப்பூர் மாவட்டம் கோயில்வெளிக்கு அடுத்து இருக்கிற புது ரோடு அப்படிங்கிற இடத்துல இருக்கிறோம்.
தயாராகும் அணியினர் தங்களது அணியினை திறம்பட மிகவும் விரைவில் தயார்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இது கிரவுண்டு வந்து பார்த்திங்கன்னா பாய்ஸ் are back அப்படிங்கிற டீமோட கிரவுண்டில் இருக்கிறோம். டீம் கமிட்டியும் வந்து அவங்க தான்.
காலம் தாமதிக்காமல் போட்டியை தொடங்க வேண்டும் என்று
இது மேட்ச் வந்து பார்த்திங்கன்னா 48 டீம் மேட்ச்சு. மேட்சுக்கு 8 ஓவர் மேட்ச்சு.
போட்டியின் நடுவருக்கு அறிவிக்கப்படுகிறது. மட்டை வீச்சாளர்கள் தங்களது மட்டைகளை தயார்படுத்திக் கொண்டு போட்டியின் நடு போட்டிக்கு செல்ல வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
இது மேட்ச்சில் வந்து ஃபஸ்ட் ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 20,000 ப்ளஸ் ட்ராஃபி, இரண்டாம் பரிசு 12,000 ப்ளஸ் ட்ராஃபி, மூன்றாவது பரிசு 8,000 ப்ளஸ் ட்ராஃபி, நான்காம் பரிசு 4,000 ப்ளஸ் ட்ராஃபி.
அவர்களே கூப்பிட்டாங்க, வைஸ் கேப்டன் அவர்களே கூப்பிட்டாங்க.
இது மேட்ச்க்கு வந்து 8 ஓவரு வெயிட் டென்னிஸ் பாலில் விளையாடுறோம். இது மேட்ச்க்கு வந்து 8 over. First 2 over compulsory power play. First வீக்கில் ஃபஸ்ட் மேட்சுங்க. இது மேட்ச் வந்து யார் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா BSG versus Star 11s.
அணியின் எண்ணிக்கை 9, 3 ஓவர்கள் முடிவு பெற்றன.
First over வீச வந்துருக்கிறப்பல சதீஷ் ஓப்பனிங் Batsman.
Ready to start.
ஸ்ட்ரைக்கில் இருக்கிறது Satish, நான் ஸ்ட்ரைக்கில் இருக்கிறது கல்யாண்.
First ball.
நல்ல லைனை பிடிச்சி போட்டிருக்கிறாப்புல.
முதல் பந்து அற்புதமாக இருந்தது.
Dot ball. So second ball bat
விக்கெட்டா? Out. Keeper catch முறையில் out கொடுக்கப்படுகிறது.
keeper catch பிடிச்சி ஃபஸ்ட் ஓவர் செகண்ட் பாலே வந்து விக்கெட் எடுத்து கொடுத்துருக்கிறாப்புல பவுலர். அடுத்த one down batsman, new batsman Ram.
அருமையான தடுப்பாட்டம்.
Dot ball. நல்லா கவர்ஸில் நல்லா கேப்பாக அடிச்சிருக்கிறப்பல.
இரண்டு பேர்களுக்கு இடையில் சென்றது. இரண்டாகுமா?
பாலே ஸ்லோவாகிடுச்சு.
2 ரன்கள் சேகரிக்கப்படுகிறது.
2 ரன். நல்லா ஹைட் ஏறி இருக்கிறாரு. கேட்ச் பிடிக்கிறதுக்கு வாய்ப்பா?
மேலே சென்றது.
Easy taken.
Out.
Ram வந்து மொதல் பாலில் வந்து ஒரு 2 அடித்தார்.
ஒரே ஒரு இன்அவுட்டுக்கு வந்து தடுமாறிக் கொண்டிருக்கிறது பிஎஸ்ஜி அணியினர்.
அதுக்கு அடுத்தது அவரோட விக்கெட்டை இழந்து வெளியே போகிறாப்புல.
அடுத்து new batsman Manikandan. First over 11 delivery,
அற்புதமான பந்து வீச்சு.
dot ball, over.
2.
வந்து ஒரு ஓவர் முடிஞ்ச நிலைமையில 2 ரன் எடுத்து 2 விக்கெட் லாஸ் பண்ணியிருக்கிறாங்க.
பவுலர்
ரெண்டாவது ஓவர் பவர் பிளே ஓவர் வந்து வீச வந்திருக்கிறாப்புல ரஞ்சித்.
நான்காக மாறுமா? அற்புதமான அடி.
நல்லா பாயிண்டில் தள்ளி போயிட்டுருக்குது.
பவுண்டரியை நோக்கி புயல் போல சென்று கொண்டது.
நல்லா 4 லைனில் வந்து தடுத்துருக்குறாங்க.
தடுக்கப்பட்டது.
ஈஸி 3 ரன் எடுத்துருக்குறாங்க. Excellent delivery, dot ball, dot ball,
Dot ball. புள்ளி. அருமையான பந்து.
back to back 3 ball dot பாலாக போட்டிருக்கிறாப்புல.
டாட் பால்.
Excellent delivery. Batsman ஏமாந்துட்டாருன்னு சொல்லலாம்.
ஒரு சூப்பர் பால். நல்ல ஒரு யார்க்கருக்கான முயற்சி.
நல்ல ஒரு பாலை வந்து ட்ரை பண்ணார், but dot ball. Second over 11 delivery. நல்லா அடிச்சு போட்டிருக்கிறாரு. ஹைட் ஏறி இருக்குது, கேட்ச் பிடிக்கிறதுக்கு வாய்ப்பாக இல்லை.
நான்காக மாறுமா? மேல் நோக்கி சென்றது.
நல்ல ஒரு ஃபீல்டிங், லாங் ஆன்லேருந்து லாங் ஆஃபில் வந்து நல்ல ஃபீல்டிங் எடுத்துருக்கிறாப்புல.
அருமையான தடுப்பு. தரை போட்டது.
அவுட்டுக்கு உண்டான வாய்ப்பாக இல்லை, பேட்ஸ்மேன் ரீச் ஆகிட்டாரு, not out, over.
Power play கண்டு நிலையில் 2 விக்கெட்.
2 over முடிஞ்ச நிலைமையில 7 ரன் எடுத்துருக்கிறாங்க, 2 விக்கெட் லாஸ் பண்ணிக்கிறாங்க. பவர் பிளே முடிஞ்சது. மூணாவது ஓவர் வீச வந்துருக்கிறாப்புல முருகன். ஹைட் ஏறி இருக்குது, கேட்சை மிஸ் பண்ணியிருக்கிறாப்புல.
சிறிது நழுவப்பட்டது.
Dot ball, out of wide,
அகலப்பந்து ஒரு ரன் மாற்றப்பட்டுள்ளது.
single.
Cricket
Excellent delivery, dot ball,
அருமையான பந்து வீச்சு.
dot ball, excellent delivery, dot ball, back to back dot ball, over. Fourth over first ball, out of pitch, no ball.
No ball.
அடுத்து நியூ பவுலர் விஜய். நல்லா ஹைட் ஏற்றி இருக்கிறாரு,
நல்ல ஷாட். கேட்சா?
கேட்ச் எடுக்க வாய்ப்பு இல்லை, சிங்கிள்.
மீண்டும் ஒரு no ball.
Out of pitch no ball. போன பால் ஒரு no ball, out of pitch mat.
நல்ல ஷாட்.
Toss ball.
Boundary clear ஆகுமா?
பால் குத்துனோடனே ஸ்லோவாயிடுச்சு. 2 run.
2 run எடுத்து
Excellent delivery, dot ball. போல்டுங்க.
நல்ல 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 பவுலிங், கிளீன் பவுல்.
மணி தன்னோட விக்கெட் இழந்து வெளியே போகிறாப்புல. ஸ்டார் லெவன்ஸ்க்காக அடுத்த new batsman Vicky. Dot ball, bat deep outside. Vicky தன்னோட விக்கெட் இழந்து வெளியே போகிறாப்புல. ஸ்டார் லெவன்ஸ் தன்னோட அணிக்காக வந்து 4 ஓவர் முடிஞ்ச நிலைமையில் 4 விக்கெட் லாஸ் பண்ணியிருக்கிறாங்க. 14 ரன்கள் எடுத்திருக்கிறாங்க. அடுத்த new bowler Ramesh. Bowler name Ramesh, new bowler.
நல்ல நல்ல shot. Boundary clear ஆகுமா?
Compulsory boundary போகும்.
நல்ல நல்ல ஷாட்ஸ். முதல் பாலே 4 அடிச்சிருக்காரு.
ஸ்டார் லெவன்ஸுக்காக முதல் பவுண்டரி அடிச்சிருக்கிறாப்புல. Excellent delivery, dot ball.
நல்ல கம்பேக் கொடுத்துருக்காரு. மீண்டும் ஒரு புள்ளி பந்து.
Excellent delivery, dot ball.
முதல் பால் பவுன். மீண்டும் ஒரு நல்ல ஷாட். பவுண்டரியா இருக்குமா? இல்ல ஃபீல்டர் இருக்காரு. நல்ல கலெக்ட்.
Fielder கைக்கு தான் போயிருக்குது.
ஒரு ரன் எடுத்திருக்காங்க இந்த பால்ல.
சிங்கிள். ஹைட்டு தான் ஏறி இருக்குது.
பால் ஏர்ல போயிருக்கு.
கேட்ச் பிடிக்க வாய்ப்பு இருக்கா?
விக்கெட்டா?
கேட்சை மிஸ் பண்ணியிருக்கிறாப்புல.
கேட்ச் மிஸ் பண்ணியிருக்காரு. Drop catch.
Single. Dot ball, over. BSG டீமுக்காக அடுத்த new bowler Sathish. Leg side இருந்தாலும் பேட்டிங் எடுத்திருக்கிறாரு.
ஒரு நல்ல ஃபிளிக் அடிச்சு விட்டுருக்காரு. 4 ரன்கள், 4 ரன்கள் வந்திருக்கு.
பால் 4,
முதல் பந்திலே 4 ரன்கள் வந்திருக்கு. நல்ல நல்ல டெலிவரி, நல்ல லைன் அண்ட் லென்த், ஒரு நல்ல ஷாட்.
டாட் பால்.
2 ரன், 2 ரன் கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க.
ஒரே ஸ்ட்ரோக்கில் எடுக்கல, அதன் காரணமாக இங்கே 2.
அருமையான அடி, நல்ல good fielding, good fielding fielder. ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்னால ஒரு run out,
இது ஒரு miscommunication, run out. Catch எடுக்கலை, கொஞ்சம் ட்ரை பண்ணி இருந்திருக்கலாம். சிங்கிள்.
சிங்கிள் ரன் எடுத்திருக்காங்க.
ஹைட்டு தான் ஏறி இருக்குது, ஆனால் கேட்சுக்கு உண்டானது இல்லை.
நல்ல ஷாட், ஏர்ல இருக்கு பால். நைஸ் ஃபீல்டிங், நல்லா கலெக்ட் பண்ணி த்ரோ பண்ணிட்டாரு. ஒரு ரன் தான்.
சிங்கிள் ஓவர். அடுத்த ஓவர் வீச வந்துருக்கிறப்பல ரமேஷ்.
மீண்டும் ஒரு நல்ல ஷாட்,
ஹைட்டு தான் தூக்கி இருக்கிறாப்புல.
நல்ல ஃபீல்டர், ஒரு ரன் தான் எடுத்திருக்காங்க.
Single. Excellent delivery, dot ball, dot ball,
தொடர்ந்து ரன்.
போல்டுங்க. பேட்டி பை இன்சைடு போல்டு.
நல்ல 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 பவுலிங், மீண்டும் ஒரு பவுல்.
ஸ்டார் லெவன்ஸ்க்காக அடுத்த நியூ பேட்ஸ்மேன் ஸ்ட்ரைக்கில் இருக்கிறது சதீஷ். கடைசி 2 பந்து. ரமேஷ் டு சதீஷ். இதுவே இன்சைடு தான், பட் ஸ்டிக்கில் பல்ல.
அருமையாக பவுலிங் போடுறாரு.
சிங்கிள். தரட தான் உருண்டு போகுது. சிங்கிள். ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட கடைசி ஓவர், 8வது ஓவர் வீச வந்துருக்கிறப்பல ரஞ்சித். எக்ஸலண்ட் டெலிவரி, பாலை நல்லா பேசியிருந்தது. Dot ball.
ஒரு நல்ல ஷாட், 4 ரன்கள் கிடைக்குமா?
Ball 4.
கிடைச்சிருச்சு. Boundary, boundary on the second ball.
Height தான் ஏறி இருக்குது, கீப்பரை எடுக்கலாம்.
நல்ல நல்ல வானத்துக்கு ஏறி இருக்கு பால்.
கீப்பர் கேட்ச் மிஸ் பண்ணியிருக்கிறாப்புல.
கீப்பரே கேட்ச விட்டாரு.
சிங்கிள்.
மீண்டும் ஒரு நல்ல ஷாட், கேட்ச் கிடைக்குமா? பிடிச்சிட்டாரு, பிடிச்சிட்டாரு.
சூப்பராக கேட்ச் எடுத்துருக்கிறாப்புல, நல்லா டேக்கன்.
நல்ல ஃபீல்டிங், நல்ல கேட்ச், அற்புதமான கேட்ச்ண்ணா.
சதீஷ் தன்னோட விக்கெட் இழந்து வெளியே போகிறாப்புல.
நான் உங்களை வாழ்த்துக்கண்ணா.
New batsman இறங்கியாச்சு. வந்தோடனே நல்லா இடுப்பு நல்லா வளைச்சி அடிச்சிருக்கிறாப்புல.
மீண்டும் ஒரு நல்ல ஷாட்.
தெரோட தான் போயிட்டுருக்குது.
பவுண்டரியா 2 ரன்னா, ஒரு சின்ன கொலாய்டு. 2 ரன் எடுத்திருக்காங்க.
2 ரன்.
இன்னிங்ஸோட லாஸ்ட் பால்.
எட்டாவது ஓவர் கடைசி பந்து. பாலை மிஸ் பண்ணியிருக்கிறாப்புல. Excellent delivery, dot ball, over.
last விக்கெட்டா பண்ணி நல்லா முழுக்க இருக்கீங்க.
Star லெவன்ஸுக்காக opening bowler Vicky. BSG team chasing இறங்கிட்டாங்க. 40 run target. அந்த முதல் பந்தே நல்லா ஃப்ளிப் ஷாட் மாதிரி அடிச்சு வைக்கிறாப்புல.
முதல் பந்து ஒரு லெக்ல ஒரு ஃபிளிக் எடுத்துட்டு இருக்காரு.
தெரோட தான் போயிட்டுருக்குது. ஸ்டாப் பண்ணியிருக்கிறாங்க.
2 ரன்கள் எடுத்திருக்காங்க முதல் பந்திலே பிஎஸ்ஜி அணியினர்.
2 ரன்.
அகலப்பந்து, முதல் அகலப்பந்து, இன்னிங்ஸோட முதல் அகலப்பந்து.
கீப்பர் மிஸ் பண்ணியிருக்கிறாப்புல.
Not four, not four,
நல்ல கடைசி நேரத்தில் வந்து ஒரு ஸ்டாப் பண்ணியிருக்கிறாப்புல.
sorry sorry, 4 ரன்கள், 4 ரன்கள், 4 ரன்ங்க. அம்பையர் 4ங்க, பவுண்டரி.
பால் 4 பைஸில் கீப்பர் மிஸ் பண்ணது காரணமாக போன பால் ஒரு வைடு ப்ளஸ் பைஸில் ஒரு
கேட்சை பிடிப்பாராம் wicket keeper.
keeper Catch miss பண்ணியிருக்கிறாப்புல.
easy catch விட்டுருக்காரு wicket keeper. Catches win matches.
Single.
அகலப்பந்து, மீண்டும் ஒரு அகலப்பந்து,
Ball wide. Excellent delivery, dot ball.
மீண்டும் ஒரு புள்ளிப்பந்து. நல்ல ஒரு ஷாட். பவுண்டரியா? ஆமா, பவுண்டரி. 1 bounce 4.
Ball 4.
முதல் ஓவர் முடிவுல 13 ரன்கள் எடுத்திருக்கு.
செகண்ட் ஓவர் வீசருக்காக பவர் பிளேயோட கடைசி பவர் பிளே ஓவர் வீசர் வந்திருக்கிறப்பல தினத். லெக் பை.
ஒரு மீண்டும் ஒரு புள்ளி. நல்ல நல்ல ஷாட். கேட்சா? 6 ரன்கள். முதல் சிக்ஸ்.
பால் கிரவுண்டுக்கு வெளியிலைங்க. 6.
டோர்னமெண்டின் முதல் சிக்ஸ் அடிச்சிருக்காரு. மீண்டும் ஒரு நல்ல ஷாட்.
மறுபடியும் ஒரு ஷாட்.
ஆகாயத்தை நோக்கி போகுது பந்து. கிளியர் ஆயிருமா? கிளியர் ஆயிருச்சு.
6.
மீண்டும் ஒரு 6.
பேக் டு பேக் 2 6 சதீஷோட பேட்லேருந்து.
மேட்சோட இரண்டாவது சிக்ஸ், டோர்னமெண்டோட இரண்டாவது சிக்ஸ். சதீஷ்
டாட் பால், நல்ல ஒரு கம்பேக்னு சொல்லலாம். Back to back dot ball. Long delivery. நல்ல லெக் சைடில் ஒரு ஃப்ளிப் ஷாட்.
நல்ல நல்ல ஷாட்.
கம்பல்சரி அது பவுண்ட்ரி சதீஷோட பேட்லேருந்து.
மீண்டும் ஒரு பவுண்டரி.
மூணாவது ஓவர் வீச வந்திருக்கிறாரு ராம்.
நல்ல ஷாட்.
கேட்ச் எடுத்திருந்திருக்கலாம், கையை உரசி தான் போகுது. சிங்கிள் தான்.
சிங்கிள் சிங்கிள் தான் எடுத்திருக்காங்க.
Dot ball.
மீண்டும் ஒரு நல்ல ஷாட்டுங்க, அருமையான ஷாட்டுங்க, அருமையான அடிங்க.
கிரவுண்டுக்கு வெளியில் பால் 6.
மீண்டும் ஒரு சிக்ஸுங்க.
சதீஷோட பேட்லேருந்து இன்னும் 4 ரன் டு மேட்ச் வின்.
4 4 ரன் வேணுங்க ஜெயிக்கிறதுக்கு.
PSG அணிக்காக சதீஷ் ஸ்ட்ரைக்கில் இருக்கிறவர். அவர் மட்டும் தனிப்பட்ட முறையில் ஒரு 25 ரன் அடிச்சிருப்பார்னு நினைக்கிறேன். இன்னும் 4 ரன்கள் to win. Leg bye, dot ball.
மீண்டும் ஒரு அருமையான ஷாட்டுங்க.
நல்லா ஹைட்டு, கைக்கு தான் போயிட்டுருக்குது.
கேட்சா? இல்லைங்க, கிளியரன்ஸ்.
கிரவுண்டுக்கு வெளியில் 6.
மேக்ஸிமம் மேக்ஸிமம். இந்த இன்னிங்ஸோடைய நாலாவது மேக்ஸிமம் PSG.
Match win by PSG.